Hi there, welcome you. கிராம உதவியாளர் வேலைக்கான அறிவிப்பு ஒரு ஒரு மாவட்டமாக வெளியாகிட்டு வந்துட்டே இருக்குது. தற்போது வரை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மாவட்டங்களுக்கு அறிவிப்பானது அறிவிச்சிருக்காங்க. மற்ற மாவட்டம் பின்னர் வந்து அறிவிக்கப்படும். தற்போது வரை இருபத்தி ஒன்பது அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன மாவட்டம் அறிவிச்சிருக்காங்க அறிவிக்கலன்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ மூலிமா சொல்கிறேன். இந்த வெப்சைட் தான், இதெல்லாம் இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது உங்களுக்கு நேர்காணல் இருக்குது, தேர்வு இருக்குது, இதுக்கெல்லாம் நீங்கள் தயாராகணும். அதற்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியலானது வச்சுட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலை பிடிஎஃபாக வாங்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். விலை வந்து இருபத்தி அஞ்சு ரூபா தான், டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் பிடிஎஃப். உங்களுக்கு பர்சனல் கைடன்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அங்கே பண்ணி கொடுப்போம். என்ன டவுட் இருந்தாலும் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்போம். வீடியோவும் வந்து போட்டுருக்கோம், பேசிக்கான கொஸ்டின்ஸு வீடியோ வந்து போட்டிருக்கோம். பட் பிடிஎஃப்பில் எல்லா கொஸ்டினும் கவர் ஆகி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மற்றும் உங்களை ஒரு குரூப்லேயும் ஒன்று ஆட் பண்ணி விட்டுருவோம். ஸோ ஏதாச்சும் அப்டேட்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த குரூப்பில் நாங்கள் தெரிவு பண்ணுவோம். சரியா? நீங்களும் ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருக்கேன். மற்றும் அந்த வீடியோக்கான லிங்க்கும் கொடுக்குறேன், அதையும் மஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள். அந்த வீடியோ வாட்ச் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பிடிஎஃப்பை வாங்கி வச்சுக்கலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தற்போது பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டு இந்த வெப்சைட் வந்து T N district dot N I C dot in என் மேலே வெப்சைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதான் டிஸ்ட்ரிக்ட் நேமு. அதை டைப் பண்ணால் வரும். அப்படி இல்லைன்னா நான் வெப்சைட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வெப்சைட்டு லிங்க் அப்படின்னு கொடுக்குறேன். அதை நீங்கள் ஆர்டிக்கல் படிச்சுட்டு இந்த டிஎன் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இப்போ செங்கல்பட்டுன்னு இருக்குல்ல, இது உள்ள இப்போ நம்ம செங்கல்பட்டு இப்படின்னு கிளிக் பண்ணால் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கான என்னெல்லாம் அறிவிச்சிருக்காங்க, என்னெல்லாம் நடக்குது அப்படின்ற விவரம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடியே கொடுத்துருப்பாங்க, கிராம உதவியாளர் பணியிடத்துக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு முன்னாடியே கொடுத்துருப்பாங்க. ஆனால் செங்கல்பட்டு மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயும் வந்து அறிவிச்சிட்டாங்க. அப்படின்னும் போது இந்த இடத்துல முன்னாடி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இல்லை. இப்போ முன்னாடி இல்லாத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே மூணு லைன் இருக்கு இல்லையா ரைட் சைடில், அதை எப்படி கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே நோட்டீஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, என்ஓடிஐ, அதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே ரெக்யர்மெண்ட்டுன்னு வரும். அது ஃபோன் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கோ வரமாட்டுது. இங்கே நோட்டீஸ் அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணிட்டோம். கீழே ரெக்குயர்மெண்ட்டு அப்படின்னு வந்திருக்கா, அதை நம்ம கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜில் உங்களுக்கு என்னென்ன வேலைலாம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்ற விவரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தற்போது கொஞ்சம் இன்டர்நெட் லோட் ஆகுது, லோட் ஆகட்டும். அந்த ரெக்குயர்மெண்ட்டுன்றதை நம்ம கிளிக் பண்ணி வந்த உடனே இப்படி தான் இருக்கும். இங்கே ரெக்குயர்மெண்ட்டுன்னு போட்டு என்ன வேலை அறிவிச்சிருக்காங்க அப்படின்றது காமிக்கும். இங்கே வந்து காமிக்கல, இந்த பேஜில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ காமிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன எப்படி இப்போ செக் பண்ணணுன்னா, இங்கே அர்ச்சீவ் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும்.
அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் தள்ளும் போது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், application are invited for village assistant post அப்படின்னு இருக்கா. இதெல்லாம் பாருங்கள், ஏழாம் தேதியே வந்து அறிவிச்சிட்டாங்க. ஏழாம் மாதம் டேட்டு முடிஞ்சிருச்சு, எட்டாம் மாதம் அஞ்சாம் தேதியே முடிஞ்சிருச்சு. அதனால தான் சொன்னேன், செங்கல்பட்டுலாம் வந்து எப்போயோ அறிவிச்சு டேட்டே முடிஞ்சிருச்சு. இருபத்தொம்போது மாவட்டம் அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன மாவட்டம் அறிவிக்கலை அப்படின்றத நான் உங்களுக்கு வேணால் சொல்கிறேன். ஆனால் இருபத்தி ஒம்பது மாவட்டம் அதிகப்படியாக அறிவிச்சிட்டாங்க. இருபத்தி ஒம்பது சொல்கிறதுக்கு நம்ம என்னென்ன மாவட்டம் அறிவிக்கலை அப்படின்னு சொல்கிறேன். சென்னை அறிவிக்கலை, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், மதுரை, நீலகிரி, புதுக்கோட்டை, தேனி மாவட்டம். ஓகே, இதெல்லாம் வந்து அறிவிக்கலை, இதெல்லாம் அறிவிக்கலை. சரியா, இந்த டேட் வரைக்கும் அறிவிக்கலை. அறிவித்தா உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். மற்ற மாவட்டம் எல்லாம் அறிவிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் இதே மாதிரி தான் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. லிங்க்கெல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரியா, அது உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் நீங்கள் வந்து நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம். அதுக்காக தான் அந்த வாட்ஸ்அப் மெசேஜ். உங்களுக்கு பிடிஎஃப் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஓகே, இவ்வளோ தான் அந்த வீடியோ. உங்களுக்கு என்ன டவுட் இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. தெரிவித்தா தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் ஆனது போட முடியும். Okay, thank you.